கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டது மனசுக்கு நிம்மதி தரும். ஏகாதசி திதி அன்னைக்கு பொதுவாக சாப்பிடப்படாது, நிர்ஜலமாக உபவாசம் செய்ய வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். அது ரொம்ப முக்கியமாக இந்த ஏகாதசி வரும் பொழுது, அதுவும் அஸ்த நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுது, யாருடைய வீட்டில் பொதுவாகவே குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் மன வருத்தத்தோடு இருக்காங்களா, பெண் குழந்தைகளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்குது, எந்த விஷயத்தையும் எடுத்து பண்ண முடியல, நிரந்தரமாக ஒரு தீர்வு காண முடியாத நிறைய பிரச்சனைகள் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அந்த நாளில் இந்த ஒரு ஏகாதசி திதி அன்றைக்கி பொதுவாக நீங்கள் என்ன பண்ணால் கனகதாரா சோஸ்திரம்னு சொல்லுவோம். அந்த கனகதாரா சோஸ்திரத்தை நீங்கள் இந்த நாள் ப படிக்கும் பொழுது நாளை காலை கற்கண்டு சாதம் பண்ணி அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல முறைகளுடைய வீட்டில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வும். ரொம்ப முக்கியமாக கடன் தொல்லைகள்லாம் கம்மியாகும். ஹஸ்த நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய சந் நட்சத்திரம். சந்திரன் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அவருடைய ஓன் சுய சாரத்திலேயே இருக்கார். காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு Kanni ராசியில் ஹஸ்த நட்சத்திரம் கனெக்ட் ஆகுது ஒன்று. ரெண்டாவது அங்கேயே கேது இருக்கார், அவரும் ஹஸ்த நட்சத்திரத்தில் தான் பிரயாணம் பண்ணுறார். ஸோ இன்றைய நாளில் வந்து சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து தான் போகும். ஏன்னா ஒரே ஒரு ஒரே சாரத்தில் இருந்த பட்சத்திலும் எந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி நடக்கணும்னு இருக்கீங்களோ அது நடக்கிறதெல்லாம் தடை ஏற்பட்டு நடக்கும். ஒன்று, மனம் ரீதியான அவதிகள் நிறையா படக்கூடிய வாய்ப்புகள் தான் இன்றைய நாள் இருக்குது. அது ஒரு சில பேருக்கு பாசிட்டிவ், ஒரு சில பேருக்கு நெகட்டிவ். அது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு புண்ணாகிறது, வயிறு எரிச்சல் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி கடனால் நிறைய அவதிப்படுவது, சித்தி அத்தை இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தையுமே ஓப்பனாக இதுதான் நடக்குது அதுதான் நடக்குதுன்னு பேச முடியாத ஒரு சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். வயிறு மட்டும் கிடையாது, உங்களுடைய அம்மாவுடைய மனமும் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இன்றைய நாள் இருக்கிறதுன்னு சொல்லலாம், பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப கடுமையான மன அவதிகள்லேருந்து வெளியே வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சந்திரன் கேது ரெண்டு காம்பினேஷனுமே சந்திரனுடைய சுய சாரத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சூப்பர்னு சொல்ல முடியாது. எந்த அவதிகள்னாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, எந்த ஒரு விஷயம் நடக்காமல் கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கோம், அது இன்றைய நாள் ஓரளவுக்கு பக்குவமாக தீர்ந்து கொள்ளக்கூடிய தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். அந்த குரு பார்வைப்படுவதனால பெரிய யோகம் ஒன்று. இன்னொன்று, குழந்தைகளோட உடல்நிலைகளில் கவனம் காக்க வேண்டிய நாள் சொல்லலாம். ஏதோ ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவு கண்டிப்பாக வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லாயிருக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா பிளானுமே பர்ஃபெக்டாக செட் ஆகக்கூடிய நாள். எதுவுமே இது நடக்காது இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன்லாம் வராமல் நீங்கள் பாட்டு ஒரு விஷயத்தை ரகசியமாக எடுத்து பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்றது கஷ்டம், அது ஒன்று பார்த்துக்கணும். என்ன தான் பணம், என்ன தான் காசு, என்ன தான் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிளான் எல்லாம் இருந்தாலுமே நம்மளுடைய சுய ஒழுக்கத்தில் கவனம் தேவை. எதுலேயுமே இன்றைய நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சதுன்னு ரொம்ப அடிக்ட் ஆகி பார்க்குறது, ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து இந்த B P sugar cholesterol up and down ஆகும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. தாயாருடைய உடல்நிலைகளில் கவனம் காட்ட வேண்டிய, அக்கறை காட்ட வேண்டிய நாள். பிளானை வெளியே சொல்லாதீங்க. சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு தான் ஒரு மாதிரி கோணலாகவே இருந்துருக்கும். பெரிய ஒரு மன அவதி. சில பேருக்கு ரொம்ப தப்பான எண்ணங்கள்லாம் வரும், ஏண்டா வாழ்கிறோங்கிற எண்ணங்கள்லாம் வரும். தயவுசெய்து எந்த விதமான தப்பான முடிவுகள் எடுத்துடப்படாது. ஏன்னா இதெல்லாம் தாற்காலிகம், டெம்பரவரியான சுச்சுவேஷன்ஸ் நமக்கு வந்துட்டு போகும். It's like a passing cloud. உங்கள் லைஃப்பை மாறக்கூடிய தருணம் வந்தாச்சு. ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் இந்த ஒரு வாரம் இந்த ஒரு மாதத்தில் நடக்க போகிறது. அதனால் இன்றைய நாளை வச்சு எதுவுமே டிசைட் பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை விநாயகரை மனசார வேண்டுங்க. உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில பேருக்கு மூக்கில் பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எது இருந்தாலும் தன்னுடைய துவேஷத்தை வெளியே காட்டப்படாது. இதனால தான் இப்படி இருக்கா நீ அப்படிங்கிற மாதிரி யாரையும் குறை சொல்லி பேசிடக்கூடாது. இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களை காய பயங்கரமாக காயப்படுத்தும். அதை மட்டும் பார்த்துங்க. குடுக்கல் வாங்கல்ல நிறைய தேவ தேவையில்லாத செலவுகள், நிறைய பேர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுமை காப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஸ்வநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி சங்கடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மன அமைதி கெடக்கூடிய வகையில் சில விஷயங்கள் காதுக்குப்படும், சில விஷயங்கள் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருக்கு காது கேளாமை அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். சில பேருக்கு தண்ணீர் கோத்துக்கும் காதில். அதே மாதிரி ஏதோ ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில இடங்களில் புரியாமல் பேசுறது, இடம் தெரிந்து ஏவல், அதாவது இடம் பொருள் ஏவல் அறியாமல் பேசுவது, அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனம் ஆகக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் செலவுகள் சற்று அத்து கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த மாதிரி செலவுகள்? அதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, மறைவு பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், தேவையில்லாத கடன் வாங்கி அதை எக்ஸ்ட்ரா கடனுக்காக தீர்த்துக்கு, அதாவது திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, இந்த மாதிரி மாறி மாறி கடன் தொல்லைகளால் அவதி, நைட்டு இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை சாதிப்பது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். Viruccika ராசி அல்லது Viruccika லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களை தயவு செய்து இன்றைய நாளை நம்ப வேண்டாம். புதனுடைய நட்சத்திரத்தில் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் சற்று கவனம் தேவை. இந்த ஒரு காலகட்டங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப மா மாற்றக்கூடிய தருணம் வந்துடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப முக்கியமான நண்பர் ஒரு கிறிஸ்டியன் கனெக்ட் ஆகலாம், இல்லைன்னா வேறு மொழி கனெக்ட் ஆகக்கூடிய மனிதர்கள் மூலியமாக பெரிய ஆதாயம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாடாக இருக்கப்படுது. ஏன்னா அவங்க மனசில் நல்ல எண்ணங்கள், நல்ல ஆத்மார்த்தமான எண்ண ஓட்டங்கள் வரும், தான குணங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவைகள் கொடுக்கக்கூடிய எந்த விதமான விஷயமா இருந்தாலும் அவங்க மூலியமாக இன்றைய நாள் நீங்கள் சாதிக்க தோழக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள் இருக்கக்கூடிய குடைச்சல், டென்ஷன், ப்ரெஷர்லாம் ஓரளவு கம்மியாகும். மாமியாரோட உடல்நிலைகளில் கவனம் காட்ட வேண்டிய நாள். இந்த காட்ட இந்த ஒரு நாளில் பொதுவாகவே நிறைய சங்கடங்கள், தேவையில்லாத மன அவதிகள், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எமோஷன் காட்டக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் ஒரு லிமிட்டில் இருக்காது, எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். வேலையிலுமே உங்களை ரொம்ப படுத்தி பார்ப்பாங்க. ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நாள் நீங்கள் பண்ண வேண்டியது பெருமாள் கோயிலுக்கு போங்க, துளசி தீர்த்தம் சாப்பிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம் தேவை. இடுப்புப்பட்ட ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகள், அதே மாதிரி கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ரொம்ப முக்கியமாக தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக ட்ராவல் பயணங்களில் ரொம்ப கவனம் காக்க வேண்டிய ஒரு நாள் சொல்லலாம். உங்கள் இன்ட்யூஷன் தப்பாகவே இருக்கும். அதாவது யாரை நீங்கள் கரெக்டாக நினைக்கிறீங்களோ அவங்க தப்பாக இருப்பாங்க, யார் தப்புன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கரெக்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மாற்று கோணத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. ஏன்னா அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரகம் போகும்போது வெற்றி எப்படிப்பட்ட வெற்றினும் எதிர்பாராத வெற்றியாக இருக்கும். எவ்வளோ நாள் பிளான் பண்ணி நடக்காது தள்ளி போயிருந்தக்கூடிய காரியம் இன்றைய நாள் நடக்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷர் ஏற்றிக்க வேண்டாம். தப்பான பழக்க வழக்கங்கள் இருந்தால் தயவுசெய்து அதை கட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். சில இடங்களில் அவமானப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். கவனம் கவனம் கவனம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஈடுபாடுகள் கம்மியாகும். ஒன்று. ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கலத்தரஸ்தானம். ஸோ கலத்தரஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமாக சந்திரன் கேது தொடர்பு ஒன்று. குரு பார்வை வந்து இருக்கிறதுனால யார்கிட்ட பேசினாலும் நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து அவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி நமக்கு சைடில் இருக்கும். ஒரே டென்ஷன், ப்ரெஷர், கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உடம்பு ஹீட் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அவசரப்படாமல் இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் காரியத்தை ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம், அதாவது ஆவரேஜாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இன்றைய நாள் ரொம்ப ஆவரேஜாக இருக்கக்கூடிய நாள்.
யாருக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது Katakam Viruccikam மீனத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, மற்ற அத்தனை பேருக்குமே கவனமாக இருக்கணும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.